ஆஹ், அல- எப்படி அழியாத அலங்கரிப்பா இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இறை இருதயத்தில் மறைந்திருக்கிற, ஆமென், அதுவே உங்களுக்கு அலங்காரமா இருக்க கடவுது.
சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற
அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. ஆமென் சொல்லுங்களேன். உள்ளாக, எங்க உள்ளாக, புறம்பான அலங்கரிப்பு இல்ல, உள்ளாக. புறம்பான மனிதன் அழிவான். நானும் வந்து பதினாறு வயசுல உள்ள போட்டோ எடுத்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ரெண்டு வயசு குழந்தையா இருக்கும்போது எடுத்து பார்த்தா போ ஆச்சரியமா இருக்குது. முப்பத்தஞ்சு வயசுல பார்த்தா ஒரு ஆச்சரியமா இருக்குது போட்டோ. நாற்பது வயசுல எடுத்து போட்டோ பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது. ஐம்பது வயசுல ஒண்ணு பார்த்தா அப்படியே பார்த்து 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 வரும்போது ரூபம் மாறிக்கொண்டே வருது. எத்தனை ஸ்தோத்திரம். ரூபம் என்ன செய்யறது? புறம்பான மனுஷனுடைய ஸ்ட்ரக்சர் வந்து மாறிட்டே இருக்குது. மாறி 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 வயதாகின்ற போது அந்த ரூபம் முழுவதுமே, அந்த அழகு முழுவதுமே, அந்த கவர்ச்சி முழுவதுமே, அந்த என்னது செழிப்பு முழுவதுமே அப்படியே மாறிக்கொண்டே இருக்குது புறமான மனுஷன். ஆனா உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறான். உள்ளான அழகு என்னன்னா சாந்தம். ஒருத்தர் பேசுன உடனே அடுத்த வார்த்தை எகிரி வந்து நிற்கும். நீ என்ன அதை சொல்ற, நான் என்ன அதை சொல்றேன். பிரைஸ் சொல்லுங்க. ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னே அடுத்த வார்த்தை வரும். ஆனா சாந்தம் அப்படி இருக்காது. என்ன செய்யும்? சொல்லிட்டீங்களா, சரி சொல்லிட்டு போங்க. எப்படி நீ பேசிட்டியா, பேசிட்டு போமா. நீங்க சொல்லிட்டீங்களா, என்ன சொல்லிட்டு போங்க, கர்த்தர் பார்த்துக்குவாரு. அல்லேலூயா சொல்லுங்க. எப்படி நீ சொல்லலாம்? இது என்னது? சாந்தமுள்ள ஆவி இல்லை. இது என்ன ஆவி? நீ எப்படி சொல்லலாம் என்னை பத்தி போற, எங்களை பத்தி? ஏ, அவங்க சொல்றதுக்கு தான் பிசாசு அவங்கள வச்சிருக்கிறாங்க. நீ ஏன் சாந்தத்தை இழக்கிற? தோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு சிரிப்பு, புன் சிரிப்பு, ஒரு மௌனமா, அது ஆண்டவருக்கு தெரியுமில்ல, அவர் பார்த்துக்குவாரு. அப்படி உங்களால ஏன் சொல்ல முடியல? உள்ளான மனுஷன்ல பலன் இருந்தா தானே சொல்ல முடியும். புரியுதா உங்களுக்கு? அல்லேலூயா. உள்ளான மனுஷன், ஏ, ஆண்டவருக்கு தெரியும்பா, நீ பேசாம இருப்பா. அப்படியே ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு ஆஹ் போயிடுவோம். ரெ- ரெண்டு வார்த்தை கூட பேச வேண்டாம். அடுத்து அப்படியே உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா ஒரு வார்த்தை கூட சொல்லு. ஏன் இயேசுவுக்கு தெரியாதாயா? எல்லாம் தெரியும், நீங்க போங்க, நாங்க பார்த்துக்கிடுவோம். உங்களுக்கு ஏன் டென்ஷன் ஆகுதுன்னு கேட்கிறேன். புறமான மனுஷன் இருக்கீங்க நீங்க, உள்ளான மனுஷன் தான் நீங்க இருக்கிறீங்க. அந்த ஒரு டென்ஷன்லாம் நமக்கு தேவையில்லாத ஒரு காரியம். சிரிச்சுட்டே என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாரு. அப்ப சிரிச்சு தானே சொன்னாரு. நீ பைபிளை நீ வாசிப்பீங்கன்னா மூல மொழிபெயர்ப்புல அல்லது நல்ல சரியான டிரான்ஸ்லேஷன்ல உங்களை குறித்து தவறாக யாரும் பொய்யாய் குற்றச்சாட்டுகளை தவறான காரியங்களை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்? சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். களி கூறுங்களா? எப்படி சரி, இப்படியா சொன்னாங்க, அல்லேலூயா, இன்னொரு வாட்டி சொல்லட்டும் அப்படி சொல்லிட்டு அப்படி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, சரி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என்ன போச்சு சொன்னாதான் என்ன அப்படின்னு சொல்லுகிற ஒரு மனப்பக்குவம் உங்களுக்குள்ள வரணும். அப்படின்னா உள்ளான மனுஷன்ல வல்லமை இருக்குது. அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப உள்ளான மனுஷன்ல வல்லமை இருந்தா நீங்க ரொம்ப சாந்தமா ஒரு சிங்கம் மாதிரி அப்படியே காற்றுல மெதுவா அடி எடுத்து ஒவ்வொரு ஸ்டெப்பா வைக்கிற ஒரு அப்படியே போவீங்க. உங்களை யாரும் எது சொன்னாலும் நீங்க தட தட தடன்னு திரும்பி பார்த்து ஓடுறவங்களா இருக்க மாட்டீங்க. அல்ல சொல்லுங்களேன். இந்த பயம் அதிருப்தி அப்படி இருந்தாதான் அது ஏன் சொல்றேன்னா, புறமான மனுஷன் இருக்கிறவனுக்கு அந்த அதிருப்தி இருக்கும். புறமான மனுஷன்ல மாம்சீக சிந்தனை அது. அவன் அதை சொல்லிட்டானா நான் இதை சொல்லணும், அவங்க அதை அப்படி சொன்னாங்களே நான் பதில் கொடுத்தா தான் நல்லது. நீங்க பதில் கொடுத்து என்ன செய்ய போறீங்க? சாதிச்சிருவீங்களா? நீங்க கொஞ்சம் அமைதியில் உள்ள ஆவி, உள்ள சாந்தம் உள்ள ஆவி, கர்த்தர் உங்களோடு கூட இருந்தா அப்படித்தான் வச்சிருப்பாரு உங்களை. என்னென்னவோ சொன்னாங்க, இயேசு அப்படியே கேட்டே போட்டுறாரு. என்னுடைய தாசனை அல்லாமல் குருடன் யார், என்னுடைய தாசனை அல்லாமல் செவிடன் யார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியில ஆண்டவர் இயேசுவை பற்றி சொல்றார். இவன் உம்மை போல விபச்சாரத்தினால பிறந்தவன் அல்ல, உம்மை போல நான் பொய்யான தீர்க்கதரிசி அல்ல, உம்மை போல சாத்தானை கொண்டு நான் சாத்தானை துரத்தவில்லை. இப்படி எல்லாம் தூசிக்கிற நேரத்துல ஆண்டவர் ஜென்டிலா போனார். அப்படியா சொல்லு ராஜா சொல்லு, நான் போவேன், என் கதையை பாக்குறேன். அல்லேலூயா சொல்லுங்க சத்தமா. ஏமா செய்யாதவங்களுக்கு ஏமா கஷ்டம் வருது? அப்போ ஆவியில அமைதி, உங்க சிந்தையில ஒரு பீஸ்ஃபுல் மைண்டு, சிந்தையில எப்போதுமே பீஸ்ஃபுல்லா இருங்க. ஆவிக்குரிய பிள்ளைங்க ரொம்ப பதற்றப்படாதீங்க. ஆவிக்குரிய பிள்ளைங்க என்ன, நம்முடைய வாழ்க்கை என்பது இன்றைக்கு தோன்றி நாளைக்கு மறைகிற, இன்றைக்கு பெய்த மழையில நாளைக்கு முளைத்து அடுத்த நாள் மறைகிற காளான் அல்ல. ஆத்ம மீட்பு அருமையானது, இது முடிவு பெறாதுன்னு சங்கீதம் நாற்பத்தி ஒன்பதுல நம்ம வாசிக்கிறோம். ஆத்ம மீட்பு அருமையானது, இது முடிவு பெற, யுகா யுகமா நம்முடைய ஜீவன் வாழும். இயேசுவின் ரத்தம் அந்த வாழ்வுக்கு நம்ம அழைத்திருக்கு. என்ன சொல்றேன்னா, நீங்க ஜெபம் பண்ணுங்க, துன்பப்படுத்தினா ஜெபம் பண்ணுங்க, ஆஹ் துன்பப்படுத்தினா சந்தோஷமா இருங்க. இப்படி இருக்கின்ற போது இது எதற்காக நான் சொல்றேன்னா, புறம்பான மனுஷன்ல நீங்கள் வந்து என்ன இல்ல வாழ்கிறவர்கள் அல்லன்றதுக்காக தான் இதெல்லாம் சொல்றேன். நீங்க புரிந்து கொள்வீங்க நான் நினைக்கிறேன். உள்ளான மனுஷன்ல பலன் இருந்தா நம்ம எப்படி வாழ்வோன்றதுக்காக தான் இதெல்லாம் சொல்றேன். இப்ப இப்படிப்பட்ட ஒரு ஒரு வாழ்க்கையை நம்ம அழைத்திருக்கிறார். புறமான மனுஷன்ல ஒரு சின்ன கஷ்டம், ஒரு வியாதி, ஒரு தலைவலி, ஒரு காய்ச்சல், இதெல்லாம் வந்தா மட்டும் முறுக்க வேண்டாம். இது வரும் போகும், மாமிசம் இருக்கும் இருக்கும், அதுல நோவு இருக்கும், அதை பற்றி நான் கண்டுக்க மாட்டேன். இது வரும் ஏசப்பா மாத்திடுவீங்க. விசுவாசம் அல்ல சொல்லுங்களேன். அந்த கை சரியாயிரும், தலைவலி சரியாயிரும், கண்ணு சரியாயிரும், இது வரும் போகும், விசுவாசம் சரியாயிரும். ஆமென் சொல்லுங்க. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நிச்சயமா உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். ஏன்னா நீ தேவனை விசுவாசிக்கிறபடி. ஹல்லேலூயா சொல்லுங்க. நீ பயப்படாத. உங்களுக்கு இருக்கிற சோர்வை கண்டு நீங்க தளர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு தேவைகளை கண்டு நீங்க அதிருப்தி அடையாதீங்க. என்ன செய்வேன் என்ன செய்வேன் கர்த்தர் செய்வார்னு சொல்லுங்க. உங்க தேவைகள் சந்திக்கப்படும். முழங்கால் படிடுவோமா? புறம்பான மனுஷனுக்கு முக்கியத்துவம் அல்ல. என் வாழ்வு என் தேவனுக்குள்ள நித்திய வாழ்வு. என்னுடைய உள்ளான மனுஷனுக்கு நான் பயப்பட மாட்டேன், அதிருப்தி அடைய மாட்டேன். ஆண்டவரே, உள்ளான ஆவியில பலனடைந்த ஒரு மனுஷனா நான் நினைப்பேன். கர்த்தருக்காக நான் ஓடுவேன். ஆயிரம் காலத்து பயிர் என்று சொல்லப்பட்டது போல ஆண்டவரே, ஆயிரம் ஆயிரமான யுகா யுகமான ஆண்டுகளாய் வாழக்கூடிய வாழ்வு மகிமை உள்ளதா இருக்குன்னு சொல்லி எல்லா வசனங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணி தேவனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நீ விசுவாசிக்கிறபடியே உங்களுக்கு ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் சோர்ந்து போகிறது இல்லை.